ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு பயனுள்ள தகவல் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே அண்ணாச்சி பழம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அண்ணாச்சி பழம் வாங்க மாட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது சத்தான பழம் தான். இந்த பழத்தை வந்து வெட்டுறது வந்து ரொம்ப கஷ்டம். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சு சீவனாலும் லேசாக சீவ முடியாது. அடுத்து பாட்டத்தில் போட்டு இந்த செதில்களை வந்து சீவனாலும் சீவ முடியாது. எப்படி ஈஸியாக சீவுறது, அண்ணாச்சி பழத்தை எப்படி ஈஸியாக வெட்டி சாப்பிட்றது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள் கடைசி வரைக்கும். நீ வந்து அண்ணாச்சி பழம் நீங்களே வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி பழத்தை பாட்டத்தில் போட்டுக்கோங்க. அதில் தேவையில்லாத அந்த கொண்டை பகுதியை வெட்டி எடுத்துருங்க. இப்போ வெட்டப்படுகிறது. ஓகே, வெட்டியாச்சா. அடுத்து என்ன செய்யணும்னா, அடுத்து அண்ணாச்சி பழ தலைப்பகுதியை வெட்டியாச்சு. இப்போ வந்து அந்த தலைப்பகுதியை நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வால் பகுதிக்கு போகலாம். இப்போ நல்லா சுத்தம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வால் பகுதி எப்படி வெட்டணும் பாருங்கள். வெட்ட ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இப்போ தலைப்பகுதியும் வால் பகுதியும் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. அடுத்ததாக நீ எப்படி ஈஸியாக வெட்டுறது அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டாக பார்ட் பார்ட்டாக வெட்டி வச்சுக்கணும் முதல்ல. அடுத்து இந்த அண்ணாச்சி பழம் உங்களுக்கு எத்தனை துண்டாக வேணுமோ அத்தனை துண்டை வெட்டி முதல்ல வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டாக ஒரு பீஸ் வெட்டியாச்சு. உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவையோ அந்த கணக்கு பண்ணி வெட்டிக்கோங்க. இப்போ வெட்டி எடுத்தாச்சு. இப்போ அந்த அண்ணாச்சி பழத்தை ஃபஸ்ட்டாக ஒரு 4 பீஸாக வெட்டி எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஃபஸ்ட்டாக ஒரு பீஸ் வெட்டியாச்சு. இப்போ செகண்ட் பீஸ், அடுத்து மூணாவது, மொத்தம் 4 பீஸ் வெட்டியிருக்கேன். உங்களுக்கு வந்து இதை விட ஈஸியான பீஸாக வேணும்னா வெட்டிக்கலாம். ஆனால் ரொம்ப நைஸாக வெட்டினா தோல் வந்து சீவுறது கொஞ்சம் கஷ்டப்படணும். இப்போ பாருங்கள் எப்படி தோல் சீவுறதுன்னு பாருங்கள். இப்போ வந்து ஒவ்வொரு இது சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கோம்ல, அதை சுற்றி அப்படியே சுற்றி ரவுண்டாக அப்படியே வெட்டிகிட்டே வந்தால் அந்த தோல் வந்து ஈஸியாக போயிடும். இது சின்ன குழந்தைகள் கூட ஈஸியாக வெட்டிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. அடுத்த பீஸ், அடுத்து ரெண்டாவது பீஸ் வெட்ட ஆரம்பித்தாச்சு. எல்லாமே இந்த வீடியோ ஓடுற செகண்டுக்குள்ளே ஒரு பழத்தை ஈஸியாக வெட்டி முடிச்சிடலாம். மற்ற பழங்கள் மாதிரி இந்த அண்ணாச்சி பழம் வெட்டுறது ஈஸி தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு பயனுள்ள தகவல் தான். அடுத்த ஒரு பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். நன்றி.